ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலை திருப்பதி மூலவர் மலையப்ப சுவாமியை November month நீங்கள் ஜெயன் அண்ட் விஜயன் சிலை வரைக்குமோ அல்லது குலசேகரன் படி வரைக்குமோ போய் ஒரு ஆஃப் அன் அவர் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தரிசனம் செய்யணுமா? அதற்கான Free Register இன்னையிலிருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதற்கான ஒரு வாய்ப்பையும் திருமலை திருப்பதி தேவஸ்தானம் நமக்கு ஒவ்வொரு மந்த்தும் ஏற்படுத்தி தர்றாங்க. ஒவ்வொரு மந்த்தும் பதினெட்டாம் தேதி அல்லது பத்தொன் பத்தொன்பதாம் தேதி Thirumalai Tirupati Devasthanam online ticket booking start ஆகிடும். இந்த நவம்பர் மாத தரிசனத்துக்கு பிஃபோர் த்ரீ மந்த்துக்கு முன்னாடியே நம்ம டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கணும். இன்று ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி நவம்பர் மாதத்துக்கான தரிசன டிக்கெட் புக்கிங் எல்லாமே இன்னையிலிருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தோட seva electric tib அதனுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் இன்று காலை ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இதனுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். இது எப்படி ரிஜிஸ்டர் செய்யணுங்கிற டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் என்பது ஃப்ரீயாக செஞ்சுக்கலாம். அதற்கு ஃபஸ்ட்டு டிடிடியோட அஃபீஷியல் வெப்சைட்டான டிடிடி டாட் ஜிஓவி டாட் ஐஎன்கிற வெப்சைட்டில் போயும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிற மாதிரி டிடிடியோட ஆப் இன்ஸ்டால் பண்ணியும் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நான் பயன்படுத்தக்கூடிய ஆப் எதுன்னா டிடிடி இன்ஃபோங்கிற ஆப்பை பயன்படுத்தி தான் இந்த seva electric tib, அதாவது நவம்பர் மாதம் திருமலை திருப்பதி பெருமாளை பார்க்குறதுக்கு இந்த seva electric டிப்பில் ஃப்ரீயாக நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் குழுக்கள் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த குழுக்களில் நம்ம செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா நவம்பர் மாதம் மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்வதற்கு ஒரு நூற்றி இருபது ரூபா செலவு பண்ணினாவே போதும். நம்ம மலையப்ப சுவாமியை ஒரு ஆஃப் அன் அவர் சுவாமி தரிசனம் வந்து செய்யலாம். இப்போ அந்த ஆப்பை நான் ஓப்பன் பண்ண உடனேயே டிஸ்பிளேயில் காமிக்கிற மாதிரி ஓப்பன் ஆகும். என்னுடைய லெஃப்ட் சைட் கார்னரில் seva electric tib அப்படிங்கிற ஒரு சிம்பிளோட இருக்குது. அதை கிளிக் பண்ணோடனே இது நெக்ஸ்ட்டு பேஜுக்கு மூவ் ஆகுது. செகண்ட் செகண்ட் ஸ்டெப்ஸில் பாருங்கள், ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா டிக்கெட்ஸ் எலக்ட்ரானிக் டிப்புன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ண உடனேயே லாகின் வந்து கேட்குது. நம்ம மொபைலுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஓடிபி வந்து டிடிடியிலேருந்து நமக்கு சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நம்ம இதில் என்ட்ரி பண்ண உடனேயே இதனுடைய நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்க்கு இது மூவ் ஆகுது. இந்த சேவா எலக்ட்ரானிக் டிப்போட ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறது இனிமேல் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதற்கு நீங்கள் ரெடியாக உங்கள் ஆதார் கார்டை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ லெஃப்ட் சைட் கார்னர் பாருங்கள், சேவா எலக்ட்ரானிக் டிப்புன்னு இருக்கும் வித்து சிம்பிளோட. இதை நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னா ப்ராசஸோட நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு இது ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகுது.
இதில் வந்து ஜென்ரல் டீட்டெயில்ஸ், பில்கிராம் டீட்டெயில்ஸ்லேருந்து கேட்பாங்க. இதில் ரெ அதிகபட்சம் ரெண்டு பேர் வரைக்கும் நம்ம புக் பண்ணிக்கலாம். இந்த ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். குழுக்களில் நம்ம செலக்ட் ஆனதுக்கு அப்புறமேலு ஒவ்வொரு சேவாவுக்கும் எவ்வளவு பேமெண்ட் அப்படிங்கிறத டீட்டெயிலும் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். சேவா எலக்ட்ரானிக் டிப்போட ப்ராசஸ் என்னன்னு கொடுத்துருக்காங்க. இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக ரீட் அவுட் பண்ணிவிடுங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கீழே லாஸ்ட்டு பாயிண்டில் I have agree அப்படின்னு இருக்கும். அந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணின உடனேயே கீழே ஆட்டோமேட்டிக்காக கண்டினியூ அப்படிங்கிற பட்டனில் இருக்கக்கூடிய அந்த கலர்ஃபுல்லான வயலட் கலர் வந்து ஒயிட் கலர் வந்து வயலட் கலராக இது சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணினீங்கன்னா சேவா எலக்ட்ரானிக் டிப்போட Free Register பண்ணிக்கிறதுக்கு, அதாவது நவம்பர் மாதம் மலையப்ப சுவாமியை ஃப்ரீயாக, அதாவது ரொம்ப கிட்ட போய் நின்று தரிசனம் பண்ணக்கூடிய ப்ராசஸ் இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆகுது. இதை நீங்கள் ஆதார் கார்டு கையில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஜென்ரலாக இமெயில் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, கண்ட்ரி, ஸ்டேட், சிட்டி, உங்கள் ஊரோட பின்கோடு, இதெல்லாம் நீங்கள் ஜென்ரல் டீட்டெயில்ஸ் புக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு பில்கிராம்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. இதில் அதிகபட்சம் ரெண்டு பேர் வரைக்கும் புக் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ரெண்டு பேர்த்தோட டீட்டெயிலும் கண்டிப்பாக கொடுக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தால் உங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான். இல்லை நீங்கள் சிங்கிள் பர்சனாக இருந்தால் அவங்க ரெண்டு பேர்த்தோட ஆதார் கார்டுமே இதில் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். ஏஜ், ஜெண்டர், ஃபிமேலா மேலா, அவங்களுடைய ஆதார் கார்டு என்ன அப்படிங்கிறத டீட்டெயில் வந்து கேட்பாங்க. ஒரு மொபைல் நம்பரில் ஒரு டைம் மட்டும்தான் இந்த சேவா எலக்ட்ரானிக் டிப்போட Free Register வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ என்னென்ன சேவா இருக்குன்னு நமக்கு கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தோமாலா சேவா. இந்த குலுக்கல் முறையில் நம்ம செலக்ட் ஆனதுக்கு அப்புறமேலு தோமாலா சேவாவுக்கு இரநூத்தி இருபது ரூபா நம்ம பேமெண்ட்டு செலுத்தினா போதும். நபர் ஒன்றுக்கு இரநூத்தி இருபது ரூபா. இது சேவா டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் த்ரீ தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ரிப்போர்ட்டிங் டைம் மூணு மணிக்கு. ரெண்டாவது சேவா பார்த்திங்கன்னா அர்ச்சனை சேவா. இதற்கான பேமெண்ட்டும் இரநூத்தி இருபது ரூபா மட்டும்தான். இதுக்கு வந்து சேவா டைம்ஸ் பார்த்திங்கன்னா மார்னிங் ஃபோர் தேர்ட்டி, நம்ம வந்து ஃபோர் ஓ கிளாக்லாம் ரிப்போர்ட்டிங் டைம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மூணாவது சேவா என்னென்னா அஷ்டதள பாத பத்மாராதன சேவா. இதற்கான பேமெண்ட்டுங்கிறது கொஞ்சம் அதிகம்தான், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க நபர் ஒன்றுக்கு. சேவா டைம் பார்த்திங்கன்னா காலை ஒன்பது மணிக்கு, ரிப்போர்ட்டிங் டைம் வந்து எயிட் தேர்ட்டிக்கெல்லாம் நம்ம போய் நமக்கு எந்த பாயிண்ட்டு, அதாவது எங்கே வந்து நம்மளை வர சொல்கிறாங்களோ அந்த பாயிண்டில் வந்து நம்ம போய் நின்று இருந்துக்கணும். இல்லை அப்படின்னா சீக்கிரமாகவே போகிற. நாலாவது சேவா பார்த்தா சுப்ரபாதம் சேவா. இந்த சுப்ரபாதம் சேவாவுக்கு தான் அதிக பேர் லைக் பண்ணுவாங்க. இதற்கான பேமெண்ட் வந்து நூற்றி இருபது ரூபாய். சேவா டைம் காலையில் மூணு மணிக்கு. நம்ம ரிப்போர்ட்டிங் டைம் எப்போ கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு மணிக்கு நம்மளுக்கு ரிப்போர்ட்டிங் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு சேவாவில் எந்த சேவா வந்து நமக்கு கிடைச்சாலும் நம்ம போய் அதில் போய் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம சுவாமி தரிசனம் வந்து செய்யலாம். இதுக்கப்புறம் கண்டினியூ டு ரெவ்யூன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா இதனுடைய அடுத்த பேஜுக்கு இது மூவ் ஆகுது. எனக்கு பர்டிகுலராக இந்த சேவா தான் வேணும்னு நீங்கள் செலக்ட் பண்ணாதீங்க. செலக்ட் ஆல் சேவாஸ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. நவம்பர் மாதம் இருக்கக்கூடிய அனைத்து நாட்களுக்குமே அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் எல்லா சேவாவும் செலக்ட் ஆல் சேவாஸுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஏதாவது ஒரு சேவா கிடைக்கும். நம்ம மலையப்ப சுவாமியை இந்த நான்கு சேவாவில் ஏதாவது ஒரு சேவாவில் குலசேகரன்படி வரைக்குமோ அல்லது ஜெயன் விஜயன் சிலை வரைக்குமோ போய் ஒரு அரை மணி நேரம் தரிசனம் செய்யலாம். நம்ம இதுவரைக்கும் மலையப்ப சுவாமியை ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் மட்டும்தான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இந்த சேவாவில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா நம்ம மலையப்ப சுவாமியை ஒரு அரை மணி நேரம் தரிசனம் செய்யலாம். பேமெண்ட்டும் ரொம்ப கம்மி, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் சுவாமியை வந்து தரிசனம் வந்து செய்யலாம். நீங்கள் செலக்ட் ஆல் சேவாஸ்னு கொடுத்துடுங்க. அப்போ தான் ஏதாவது ஒரு சேவா நமக்கு கிடைக்கும். பர்டிகுலராக இன்ன சேவான்னு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இதனுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப்பான கன்ஃபார்ம் அண்ட் சப்மிட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நவம்பர் மாதம் எல்லா டேட்டும் புக் ஆகிடும். இப்போ ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. அங்கேருந்து you have been successfully registered seva for e டிப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி, இது இது அதாவது நாளை மறுநாள் காலை பத்து மணி வரைக்கும் இதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் என்பது ஃப்ரீ தான். ரெண்டு நாள் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் பொறுமையாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இது time left for seva Tran கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்கள், one day hours minutes seconds கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் அங்கே அதாவது டிடிடி தேவஸ்தானத்திலிருந்தே நமக்கு மெசேஜ் சென்ட் பண்ணுவாங்க, நம்ம செலக்ட் ஆகிருக்கிறோமா இல்லையாங்கிறது. அதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட்டு செலுத்தினா போதும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.